Hello friends, welcome to Mangani siragukal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பாசிட்டிவான friday vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ரைடே அப்படின்னாலே அது ஏதோ அந்த சாமிக்கு உகந்த நாள், பூஜைக்கு உகந்த நாள் அப்படிங்கிற மாதிரி தான் என் மைண்ட் செட் இருக்கும். அன்னைக்கு மட்டும் காலையில் சாப்பாடு செய்யும் போதே சேர்த்தே எங்களுக்கும் மத்தியானத்துக்கு சேர்த்து சமைச்சு வச்சுருவேன். ஸோ பசங்களுக்கு என்ன லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டி விடணும் அதையே எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து பண்ணி வச்சுருவேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் நிறையாவே இருக்கும். ஃபுல்லாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் தொடச்சி பெருக்கி அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் பண்ணி கொஞ்ச நாளாக ரெகுலராக வந்து கோவிலுக்கெல்லாம் வேற போகிறேன்னா, ஸோ அதனால கொஞ்சம் வேக வேகமாக எல்லா வேலையும் முடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கோவிலில் வந்து டுவெல் தேர்ட்டிக்கெல்லாம் கோவிலுக்கு போயிடணும். ஸோ ஒன் ஓ கிளாக் போலலாம் மத்தியான பூஜை வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பூஜை தான் சூப்பராக இருக்கும். அதை மிஸ் பண்ணிட்டோன்னா சும்மா போய் சாமி கும்பிட்டாரலாம், ஆனால் அந்த அந்த தீப ஆரத்தி காட்டுறதெல்லாம் வந்து பார்க்க முடியாது. ஸோ அதனால அந்த டைமுக்குள்ளே அந்த பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த வேலைகள் எல்லாம் முடிக்கணும் அப்படின்னு வேக வேக முன்னாடிலாம் வந்து கீழே மட்டும்தான் ஸோ கழுவிட்டு வீடெல்லாம் பெருக்கி தொடச்சி விட்டுட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மேலேயும் நம்ம ரூம் கட்டிட்டோமோ, அதனால இப்போ மேலேயும் வீடு தொடச்சி க்ளீன் பண்ணிட்டு வரணும். ஸோ அதனால வீடெல்லாம் சேர்த்து பெருக்கும் போதே ஒரே டைம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே போயிட்டு அங்கே நல்லா தொடச்சி விட்டுட்டு அந்த முன்னாடி இருக்கிற அந்த ஸ்பேஸ் விட்டுருக்கோம்ல, செடியெல்லாம் வச்சுருக்கோம்ல, அந்த இடத்துல வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து நிறைய லாரிகள் போகும். அதனால தூசி வந்து ரொம்ப இருக்கும். அந்த இடமே ஒயிட் ஒயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதோட இப்போ வந்து நம்ம செடியெல்லாம் வேற வச்சுருக்கோமா, தண்ணி ஊற்றுறதுனால அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் அந்த தண்ணி அந்த ம மட்டோட தண்ணியெல்லாம் அதில் போயிருக்கும். அதனால வாரத்துக்கு ஒரு நாள் வந்து கொஞ்சம் சோஃபா ஆயில் போட்டு அந்த இடத்தையே ஃபுல்லாக நான் தொடப்பம் வச்சு தேய்ச்சி விட்டுருவேன். ஸோ வீக்லி ஒன்ஸ் தான், டெய்லி பண்ண முடியாது, வீக்லி ஒன்ஸ் மட்டும் பண்ணி விட்டுருவேன். அப்படியே மாடியிலேருந்து தண்ணி ஊற்றி விட்டுட்டோம்னா மாடிப்படியெல்லாம் ஒரே தடவை சேர்த்து மொத்தமாக கழுவி விட்ட மாதிரி இருக்கும்னு அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு கீழ் வீட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். கீழேயும் வந்து வீடெல்லாம் தொடச்சிட்டு மேட் வந்து ஃப்ரைடே ஃப்ரைடே சேஞ்ச் பண்ணிடுவேன். ஸோ இந்த மேட்டை பழைய மேட்டை எடுத்து போட்டுட்டு துவைச்சி வச்சிருக்கிறத எடுத்து யூஸ் பண்ணிடுவேன். ஸோ இந்த கதவெல்லாமே வந்து கொஞ்சம் தூசியாகவே இருந்துச்சு, ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து துடைக்கவே இல்லை. ஸோ அதையும் கையோட தொடச்சி வச்சிடலாம். அதே மாதிரி நிலையும் வந்து கொஞ்சம் மண்ணாக ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு பின்னாடி லாரியெல்லாம் ரொம்ப போகுன்றனால தூசி வந்துட்டே இருக்கும் வீட்டுக்குள்ளே. அதனால இதெல்லாம் தொடச்சிக்கிட்டே இருக்கணும் நம்ம. ஸோ ஒவ்வொரு வாரமும் துடைக்க மாட்டேன். ஒரு வாரம் தொடச்சிட்டேன் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் அதுக்கப்புறம் மறு வாரம் வந்து பார்ப்பேன், ரொம்ப அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா வச்சு விடுவேன். ஸோ டைமுக்கு ஏற்ற மாதிரி வேலை பார்த்துக்க. ரொம்ப லேட் ஆகிடுச்சு வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னா டக்கு டக்குன்னு வீடு மட்டும் தொடச்சிட்டு குளிச்சு கோவில் கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஃபுல்லாக எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணி வர்ற மாதிரி பண்ணி வருவேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா அன்னைக்கு வந்து யாரோட டிஸ்டர்பன்ஸுமே இருக்கக்கூடாது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டே போயிட்டு இருக்கணும். இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டாங்க பசங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போயிட்டாங்க அப்படின்னா நம்ம வீடு நம்ம ராஜ்யம் தான். ஸோ அன்னைக்கு வந்து நம்மளுக்கு பிடிச்ச ஒரு சாங்கோ ஏதோ ஒன்று கேட்டுக்கிட்டு நம்ம ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம்ல, நம்ம வீடை வந்து இந்தந்த வேலை இப்படி இப்படி பண்ணணும் அப்படின்னு. ஸோ அது கரெக்டாக போகும். எல்லாரும் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா பசங்க ஒன்று பார்ப்பாங்க, இந்த பக்கம் ஓடுவாங்க அந்த பக்கம் ஓடுவாங்க, எதுனா ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து ஆகிட்டே இருக்கும். ஸோ வேலை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா எனக்கு வந்து யாரோட டிஸ்டர்பன்ஸுமே இருக்கக்கூடாது. நம்ம மட்டும் உட்காடுறோமா, ஆன் டைமுக்கு முடிக்கிறோமா, அந்த மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன் வேலையை. வீடு தொடச்சி முடிச்சுட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம் நிலைக்கு வந்து வைக்கிறது பழக்கம். ஸோ நம்ம எங்கள் ஊர்லலாம் வந்து பெரும்பாலும் நாங்கள் மஞ்சள் குங்குமம் நிலைக்கு வைக்கிறது கிடையாது. இங்கே பெங்களூர் வந்துட்டு இது வந்து கற்றுக்கினது தான் அந்த மஞ்சள் குங்குமம். இங்கே எல்லார் வீட்லேயுமே வந்து எல்லார் வாசல்லையுமே நிலையில மஞ்சள் குங்குமம் வந்து கண்டிப்பாக வச்சு அதில் கோலம் போட்டு பூ போட்டு அழகாக இருக்கும் அந்த வீட்டுக்கு முன்னாடி போகும்போதே. பட் எங்கள் ஊர்லலாம் வில்லேஜ்லலாம் நாங்கள் பெரும்பாலும் மஞ்சள் குங்குமம்லாம் நிலைக்கு வைக்கிறது இல்லை. சும்மா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா அந்த டைமில் வைக்கிறது தான். பட் ரெகுலராக வெள்ளி செவ்வாய்க்கு அப்படி வைக்கிறது அதெல்லாம் கிடையாது. ஸோ இது எல்லாமே இங்கே வந்து கற்றுக்கிட்டது தான். ரெகுலராக பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இது வந்து ரூட்டைன் வந்துக்கிட்டே இருக்கும் வெள்ளிக்கிழமை.
ஐயோ பண்ணணுமே, வாசல் கழுவணுமே, மஞ்சள் குங்குமம் வைக்கணுமே, கோலம் போடணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஓடிட்டே இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் இந்த மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைக்கும்போது ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நிறைய இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். சயின்டிஃபிக்காக இதுக்கு ரீசனும் இருக்கும். நார்மலாக நம்ம முன்னோர்கள் வந்து அப்பையிலேருந்தே இந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இது மெயினாக அந்த மஞ்சள் வந்து வீட்டுக்கு முன்னாடி வைக்கும்போது அது வந்து ஒரு கிருமி நாசினி. ஸோ அதனால எந்த ஒரு தொற்றும் நம்மளை வந்து வீட்டுக்குள்ளே வராது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வெளியில் வந்து நம்ம செப்பல் கழட்டி போட்டுட்டு வருவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய ரீசன் வந்து இருக்கும். அது போக நிலைங்கிறது வந்து நம்ம ஒரு கடவுள் மாதிரி, லக்ஷ்மி மாதிரின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நிலைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம கடவுளாக நினச்சி கும்பிடுவோம் அப்படின்னு இன்னொரு ரீசன் சொல்லுவாங்க. ஸோ சயின்டிஃபிக் ரீதியாகவும் நம்ம நம்ம முன்னோர்கள் வகுத்த முறைப்படியும் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. இதெல்லாம் பண்ணும்போது மனசுக்கு ஒரு திருப்தியாக, வீடு க்ளீனாக இருக்குது, ஒரு பாசிட்டிவ் வைப்போடு இருக்குது. ஸோ அது வரைக்கும் நல்லது தானே நமக்கு. எனக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே கோலம் போடுறது வந்து ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து இன்ட்ரெஸ்ட் கோலத்தில் வந்து. ஸோ இந்த இடத்துல ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் அந்த க்ரீன் கலர் டைல்ஸ் தான் போட்டிருந்தோம். அதனால கோலம் போட்டோம் அப்படின்னா அவ்வளோவா தெரியாது அதில். ஸோ இப்போ வந்து இந்த வீடு மேலே சேஞ்ச் பண்ணும்போது இந்த டைல்ஸ் வந்து மாற்றியாச்சு, இந்த பிளாக் கலர் போட்டாச்சு. இதில் வந்து கோலம் போடும்போது அவ்வளோ அழகாக தெரியுது. இதில் வெள்ளிக்கிழமை மட்டும் இந்த இடத்துல கோலம் போட்டுருவேன். அதர் நாட்கள்லாம் வந்து இந்த சைடில் மட்டும் கோலம் போட்டு விடுவேன். ஏன்னா பசங்க வந்து நடக்கிறோன்னு சொல்லிட்டு மிதிச்சு அழிச்சு விட்ருவாங்க அப்படின்னு. சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி இங்கே கோலம் போடும்போது. கோலம்லாம் வந்து கற்றுக்கிட்டதுக்கு காரணம் வந்து ஊரில் தான் நிறைய. ஏன்னா ஊரில் வந்து அம்மா எல்லாருமே கோலம் போடும்போது காலையிலே நம்மளை எழுப்பி விட்ருவாங்க அப்போல்லாம். ஸோ அவங்க உட்கா அவங்க போடுறத பார்த்து நம்ம உட்காந்துட்டே இருப்போம். அவங்க எப்படி போடுறாங்க என்னென்னு தட்டு தட்டு மாதிரி நம்மளும் போட்டு. அது போக நிறைய ஸ்கூலாக இருக்கட்டும், இல்லை பொங்கல் ஃபங்க்ஷன் அது இதுன்னு நிறைய ரங்கோலி காம்படிஷன் வைப்பாங்க. அப்போல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து போடுறது. நிறையா டீச்சர்ஸுமே வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த டபுள் ஷேடு இது போடுறதெல்லாம் வந்து எனக்கு எங்கள் டீச்சர் தான் வந்து கற்றுக் கொடுத்தாங்க, இப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அங்கே வந்து கற்றுக்கிட்டு அங்கேருந்து இன்ட்ரெஸ்ட் வந்தது தான் இது. இப்போ சமயமாகவே வந்து கோலம் போடுறதுக்கு நான் போடுறத பார்த்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிறா. ஆனால் அதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கல. ஏன்னா அவங்க காலைல எழுந்திரிக்கவும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு தான் கரெக்டாக இருக்குது, கிளம்பி ஓடுறதுக்கு. அதே மாதிரி வர்றதும் ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கும் தான் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கிராமத்தில் இருந்து வளரும் போது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்கலாம். நிறைய தெரியாத விஷயங்கள் வந்து நம்ம பார்க்குறது மூலமாகவும் அடுத்தவங்க பண்ணுறது மூலமாகவும் நிறைய கற்றுக்கலாம். இங்கே இருக்கிற இப்போ உள்ள ஜென்ரேஷனில் வந்து இந்த நாலு சுவத்துக்குள்ளே இருந்துடுறாங்க, ஃபோனுக்கு வேறு அடிக்ட் ஆயிடுறாங்களா, ரைம்ஸு அது இதுன்னு அப்படியே போயிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே கற்றுக்க முடியாமல் போகுது அவங்களுக்கு.
கோலம்லாம் போட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து இங்கே துளசி செடி கொண்டுட்டு வந்து வச்சுருந்தேன். ஸோ துளசி செடி வந்து இப்போ ரெண்டு நாள் தான் ஆகுது இந்த பாட்டில் நட்டு வச்சு. அதனால இன்னும் அது வேர் பிடிச்சி வளரலை, கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துலையும் வந்து கோலம் போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிடலாம் அப்படின்னு இந்த இடத்துல மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். ஸோ இங்கே ஒரு அம்மிக்கல் வந்து எங்கள் அத்தை கொடுத்துருந்தாங்க, அதை யூஸ் பண்ணுறதில்ல. சரின்னு அது மேலே வச்சு துளசி செடியும் வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு கோலமும் போட்டாச்சு. அதுக்கு ஃப்ரைடே ஆனாலே நான் வந்து சாரீ தான், எனக்கு சாரீ தான் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரைடேக்கு மட்டும் சாரீ கட்டினா தான் ஏதோ மங்களகரமாக இருக்க மாதிரி இருக்கும். நம்மளை பார்க்கும்போதும் ஓகே இன்னைக்கு இவங்க வந்து பூஜை பண்ணியிருக்காங்க, சாமி கும்பிட்டுருக்காங்க, மங்களகரமாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரி நான் வந்து சாரியெல்லாம் கட்டி துண்ணூர்லாம் நிறையா வச்சு பூவெல்லாம் வச்சு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஸ்கூலுக்கு போனோன்னா சொல்லுவாங்க, ஆ வாங்க மேடம் ஃப்ரைடே சாரீ கட்டிட்டு வந்துட்டீங்களா அப்படிம்பாங்க. ஸோ எப்போதுமே வந்து சுடிதாரு நைட்டி இதுங்களே இருந்து இருந்து ஒரு மாதிரி போராக இருக்கும். அந்த வாரத்தில் ஒரு நாள் ஒரு நல்ல சாரியாக எடுத்து நீட்டாக அயன் பண்ணி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளை வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக மாற்றுறதுக்கான அந்த ஒரு நாள் வந்து ஃப்ரைடே. ஸோ ஃப்ரைடே வந்து எனக்கு இன்னொரு ரீசன் ரொம்ப பிடிக்கிறதுக்கு வந்து நம்மளை நம்ம ட்ரெடிஷ்னல் லுக்கில் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். ஸோ அதனாலேயே எனக்கு வந்து ஃப்ரைடே பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். எனக்கு பர்சனலாக வீட்டில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச வந்து என்னோட பூஜை அறை தான். என்னோட சந்தோஷமாக இருக்கட்டும், இல்லை என்னோட துக்கமாக இருக்கட்டும், ஏதாவது ரொம்ப ஒரு சேடாக ஃபீலிங்காக இருந்தாலும் சரி, நான் இந்த பூஜை அறையில் கீழே வந்து உட்காந்து என் மனசார வேண்டுவேன். சந்தோஷமாக இருந்தால் நன்றி சொல்லுவேன், கவலையாக இருந்துச்சுன்னா என்னோட கண்ணீர் வடிக்கிற இடமும் இந்த இடம்தான். அதனால இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இடத்துக்கிட்ட நான் உட்காந்தேன் அப்படின்னா எனக்கு ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நிறைய இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து எனக்கு க்ரியேட் ஆகும். அது வந்து நம்ம அதில் இன்வால்வ் ஆயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு டேரக்ட் நமக்கு ஒரு கனெக்ட் ஆயிரும். நம்ம பூஜை அறைக்கும் நமக்கும் ஒரு கனெக்ஷன் ஆயிரும். ஸோ நம்ம என்ன வேண்டுறோமோ, என்ன நடக்கணும், இப்படி நடந்துருச்சு அப்படின்னு கொஞ்சம் மனசை விட்டு எதுவாக இருந்தாலும் நம்ம அந்த இடத்துல கொட்டிட்டோம் அப்படின்னா என்னோட மைண்ட் வந்து ஃப்ரீயாக ரிலீஸ் ஆயிரும். அதனாலே எனக்கு வந்து இந்த ஃப்ரைடே அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நாள். அன்னைக்கு வந்து நான் அந்த மொத்த வாரத்துக்கும் சேர்த்து அன்னைக்கு வந்து நல்லபடியாக உட்காந்து எல்லாத்தையும் கடவுள்கிட்ட ஒப்பிக்கிற மாதிரியான ஒரு நாள்னு கூட சொல்லுவேன். ஸோ வீட்டில் வந்து விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பூஜைலாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு போவேன். ஸோ அன்னைக்கு வந்து அமாவாசை வெள்ளிக்கிழமை. ஸோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் நார்மலாக கிளம்புறேன் அப்படின்னா ஈஸியாக டக்கு டக்குன்னு கிளம்பிடுவேன். ஸோ ஷூட்டும் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டே பண்ணிகிட்டே இருந்தேன்னா அதனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. கோவிலுக்கு வந்து போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
அதனால விளக்கு இந்த வாரம் போட வேண்டாம், சும்மா போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு. ஸோ எல்லாமே கொஞ்சம் வேக வேகமாக பண்ணிகிட்டே இருந்தேன். பூஜை அறையுமே வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். ஒரு சில நாட்கள் பூ நிறையா இருக்கும். பூ நிறையா இருந்துச்சுன்னா எல்லா இடத்துலையும் நிறைய பூ வச்சு நிறைய இது பண்ணுறது. ஒவ்வொரு நாள் வந்து இப்போ அந்த பூவெல்லாம் ரொம்ப ரேட்டாக இருக்கும், அப்போல்லாம் வாங்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் இந்த ஒரு முழத்தை மட்டும் வாங்கி ரெண்டு ரெண்டு பூவாக பிச்சு வச்சு எப்படியோ அந்த பூவை வச்சு அந்த இடத்துல சாமியை கும்பிட்டு சாம்பிராணி புகையை போட்டு சாமியை கும்பிட்டுட்டோம் அப்படின்னா திருப்தியான மாதிரி அந்த ஃப்ரைடே வந்து முடியும். வீட்டில் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கோவிலுக்கு கிளம்பி போயிட்டேன். கோவிலுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்கூலுக்கும் போயிட்டு பசங்களையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. பசங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்குக்கு வந்து potato cheese ball வந்து செஞ்சு தரேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களுக்கு வந்து இன்றைக்கி ரசமும் கீரை பொரியலும் வச்சு விட்ருந்தேன். ஸோ அவங்க கீரை பொரியல் வந்து வேண்டான்னு ரெண்டு பேருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ கீரை பொரியல் வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீஸ் பால்ஸ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் அவங்க சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. வரவுமே வந்து எங்களுக்கு சீஸ் பால்ஸ் பண்ணி கொடுங்க, பொட்டேட்டோ சீஸ் பால்ஸ்ன்னு கேட்டாங்க. ஸோ அவங்க கேட்ட மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பிரெட் க்ரம்ஸ் வந்து அதுக்கு தேவை. அதனால ப்ரெட்டு வரும்போது கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பிரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி ஆகிடும். இப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு ப்ரெட்டை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு அந்த தூளை வந்து த நம்ம ஒரு கடாயில் போட்டு ஃப்ரை வறுத்து எடுத்துக்கலாம். அந்த பிரெட் க்ரம்ஸ் வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த சாரீ வந்து என்னோட நாத்தனார் எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒரு டூ த்ரீ இயர்ஸ் நினைக்கிறேன். ஒரு ரெண்டு சாரீ இதே மாதிரி, ஒரு க்ரீன் கலர் ஒன்று, இந்த கலர் ஒன்று. இது வந்து ஒரு செமி சில்க்கு காட்டன் மாதிரி இருக்கும் இந்த சாரீ. இந்த ப்ளவுஸ் வந்து நானே தைச்சது. இது தைச்சு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு சொல்லப்போனால். அப்போல்லாம் வந்து ஸ்டிச்சிங்னாலே என்னன்னு தெரியாது, அவ்வளோவா தெரியாது. ப்ளவுஸ் எல்லாம் வந்து யூடியூப்லேயே பார்த்து, மெயினாக வந்து டெய்லர் ப்ரோ அவங்களோட சேனல் பார்த்து தான் வந்து இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணுறதுக்கு கற்றுக்கினேன். இது வந்து பிரின்சஸ் கட்டிங்கில் போட் நெக் வந்திருக்கும், பேக் சைடு ஹுக் வச்சது. ஸோ அவங்கள பார்த்து தான் தைச்சேன். சூப்பராக பெர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. அந்த டைமில் ஸ்டிச்சிங் தெரியாத டைம்லேயே அவங்களோட வீடியோ பார்த்து தான் வந்து இந்த ப்ளவுஸ் தைச்சேன். சூப்பராக இருந்துச்சு. எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரியும் கூட இது. என்ன ஒன்றுனா இந்த சாரியெல்லாம் நம்ம அயன் பண்ணாமல் கட்ட முடியாது, சுருங்கி போயிருக்கும். இப்போ வந்து பிரெட் க்ரம்ஸுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். உருளைக்கிழங்கும் வந்து நல்லா வேக வச்சுட்டு ஒரு நாலு விசில் எடுத்துட்டு தோல்லாம் உரித்து கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து சீஸ் வந்து நீங்கள் நார்மல் சீஸும் யூஸ் பண்ணிக்கலாம், மொசரல்லா சீஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து நம்மளோட இஷ்டம்தான். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை அப்படின்னா, பொட்டேட்டோ வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அது கூட உப்பு, கொஞ்சம் போல் பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கணும். இது கூட கொஞ்சமாக ஒரு கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. அப்புறமா சில்லி ஃப்ளெக்ஸ் கொஞ்சம், ஆரிகனோஸ் கொஞ்சம். இந்த ஹோட்டலுக்குலாம் போகணும், அந்த பீஸா இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட போனோம் அப்படின்னா அந்த சில்லி ஃப்ளெக்ஸ் ஆரிகனோஸ்லாம் வந்து நிறையா கொடுத்துருப்பாங்க. நம்ம வேஸ்ட்டாக அங்கேயே வச்சுட்டு வந்துடுவோம்ல, அதெல்லாம் நான் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன் வீட்டுக்கு. நம்ம காசு கொடுத்து நம்ம வாங்குறோம், நமக்கு கொடுக்குறாங்க, மீதம் உள்ளதை நம்மளே எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் இந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ இது கூட கொஞ்சமாக பிரெட் க்ரம்ஸு, அப்புறமா வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா வந்து ஆப்ஷன் தான். பசங்களுக்கு வந்து நான் சேர்க்கலை, வேணும்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து மொசரல்லா சீஸ் வந்து அன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தோம் டிமார்ட்லேருந்து. ஸோ அதை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதே இந்த இதை விட க்யூபாக இருந்துச்சுன்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் துருவுன மாதிரி இருக்கா, உள்ளே வச்சு ரோல் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, உருட்டுறதுக்கு, பால்ஸ் பிடிக்கிறதுக்கு. க்யூபாக இருந்துச்சு சீஸ் அப்படின்னா அது ரொம்பவே இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ உருளைக்கிழங்கு வந்து நல்லா அந்த அப்படி தட்டை மாதிரி பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீஸ் வச்சு நல்ல பால் மாதிரி ஷேப்பில் வந்து உருட்டி எடுத்துக்கணும். ஸோ நான் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அதுக்கு கோட்டிங் பண்ணுறதுக்கு வந்து இது கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம், உப்பு கொஞ்சம், பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து கோதுமை மாவு, அப்படி இல்லைன்னா மைதா மாவு ஏதாவது ஒன்று வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அந்த பாலை இந்த கலக்கி வச்சுருக்க மாவில் சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் நம்ம செஞ்சு வச்சுருக்க பிரெட் க்ரம்ஸை நல்லா மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். இந்த பிரெட் க்ரம்ஸ் தான் அந்த கிறிஸ்பினஸ் கொடுக்கறது. இந்த பிரெட் க்ரம்ஸ் அது மேலே ஒட்டுறதுக்காக தான் நம்ம வந்து அந்த மாவில் வந்து நனைச்சி எடுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி எல்லா பால்ஸுமே வந்து பிரெட் க்ரம்ஸ்லையும் அந்த அந்த பேட்டர்லையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஃபஸ்ட்டு போடவுமே இல்லைன்னா கருகி போயிடும். நார்மலாக நம்ம வடையெல்லாம் எப்படி பொரிச்செடுப்போம் அதே மாதிரி தான்.
கொஞ்சம் பால்ஸ் மட்டும் பொரிச்சு எடுத்துட்டு ஒரு நாலு சீஸ் பால்ஸ் வந்து பேக் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டேன். ஸோ நாளைக்கு ஸ்கூலுக்கு போகும்போது பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு வச்சு விடலாம் அப்படின்ட்டு மிச்சது எல்லாமே பொரிச்சு எடுத்துட்டேன். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டும். இது கூட வந்து தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் மயோனஸும் கொஞ்சம் சாஸும் வச்சு கொடுத்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சீஸ் இல்லாமல் கூட நம்ம பண்ணலாம். சீஸ் இருந்துச்சுன்னா சீஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மலாக நம்ம இந்த பொட்டேட்டோவை மட்டும் வச்சு பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பசங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீஸு, நூடுல்ஸு, மேகி, அந்த பாஸ்தா இந்த மாதிரி இது எல்லாமே வந்து குட்டீஸுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து அதை ரெகுலராக செஞ்சு கொடுக்கறது கிடையாது. ஸோ வீட்லேயுமே ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட், இந்த மாதிரி ரெகுலராலாம் இது கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ எப்பயாவது ஒரு தடவை, அவங்களும் சின்ன பசங்க தானே, ஸோ ஆசைப்பட்டு கேட்பாங்க. கேட்கும்போது எப்படி செஞ்சு கொடுக்காம இருக்கிறது? அதே நம்ம ரெகுலராகவும் செஞ்சு கொடுக்குறதில்ல, மந்த்லி ஒன்ஸ் இல்லைன்னா ட்வைஸ் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுக்குறது. மற்றபடி மற்ற நாட்கள்லாம் நம்மளோட வீட்டு சாப்பாடு தான். நம்ம எப்படி நார்மலாக நம்ம சாப்பிட்டு வளர்ந்தோமோ அந்த மாதிரியான சாப்பாடுகளை தான் பசங்களுக்கு கொடுக்குறது. எப்பயாவது ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து நம்ம விலாகும் முடியுது. நம்ம விலாக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு வரும். நான் இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.